பான்க்ரியாஸ் எனப்படும் கணையம் இன்சுலின் சுரக்கிறதுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதுக்கு இவ்வளவு வகையான காரணிகளும் அதுக்கு காரணமாக அமைகின்றது.
இப்படி பல விடயங்களிலே அங்கே அடுக்கி கொண்டு போகும்பொழுது ஐயா, நாங்கள் இப்பொழுது நீரிழிவு நோய், அதாவது அவர் அன்பர் ஆஸ்திரேலியாவிலிருந்து கந்தசாமி கேட்ட கேள்விக்கான பதிலைத்தான் கொடுக்கின்றோமா அல்லது மகாபாரதம் பற்றி கதைக்கின்றோமா?
கணையம் மேலதிகமான செயலிழப்புக்கு உட்படுகிறதே தவிர கணையத்தை கணையத்தை அதை சீர்படுத்த இல்லை மெட்ஃபார்மின்.
இந்த மெட்ஃபோமின் என்ற விடயத்துக்குள்ளும் நாங்கள் ஆழமாக செல்ல வேண்டும். ஆனால் இன்றைய இந்த நிகழ்ச்சி நேரம் நேரத்தினை கருத்தில் கொண்டு அந்த மூன்றாவது கேள்வி வருவோம். அதுதான் அதாவது வந்து நான் நினைக்கிறேன் நேயர்களுக்கும் ஆர்வலாக இருக்கும். சித்தா ஆயுர்வேதத்தில் மூலிகை மருத்துவத்தில் மருத்துவத்தின் ஊடாக இதற்கான நிரந்தர தீர்வை கொடுக்க முடியுமா?